Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உலக நாடுகளை அவசரமாக அழைக்கும் haza என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கடந்த சில மணி நேரங்களில் இந்தோனேசிய மருத்துவமனை, கமால் அத்வான் மருத்துவமனை மற்றும் அல்லவ்தா மருத்துவமனையை முற்றுகையிட்டு நேரடியாக குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவில் உள்ள சுகாதார வசதிகள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ராணுவம் காயமடைந்தவர்கள் மற்றும் நோயாளிகளை இந்தோனேசிய மருத்துவமனையை விட்டு வெளியேற்றும்படி கட்டாயப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் israel கமால் அத்வான் மருத்துவமனையின் அனைத்து துறைகளையும் அதன் சுற்றுப்புறங்களையும் குறிவைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நின்று விடாமல் தாக்கியுள்ளது. இதனால் பயங்கரமான ஒலிகள் மற்றும் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் haza பகுதியில் உள்ள சுகாதார அமைப்பை பாதுகாக்க அவசரமாக தலையிடுமாறு அனைத்து சர்வதேச மற்றும் ஐநா நிறுவனங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் என haza அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஜேர்மனின் கவுதிகள் ஆயுத குழுவை பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்க்குமாறு israel கோரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. Palestine அகதிகளுக்கான யூஎன் நிறுவனம் தெற்கு காசாவில் கான்யூனிஸில் ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் மணிக்கணக்கில் உணவுக்காக வரிசையில் நிற்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளது. மேலும் பொருட்கள் மிகவும் பற்றாக்குறையாக இருப்பதால் வரிசையில் நின்ற பலர் மீண்டும் வெறுங்கையுடன் திரும்பி செல்கின்றனர் என தெரிவித்துள்ளது. ஜேர்மனின் கவுதி ஆயுத குழுவை பயங்கரவாத அமைப்பாக நியமிக்க ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய ராச்சியத்தில் உள்ள நாட்டின் தூதரகங்களுக்கு வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் உத்தரவிட்டுள்ளார். கவுதிகள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல பிராந்தியத்திற்கும் முழு உலகிற்கும் அச்சுறுத்தலாக உள்ளனர் என்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செய்ய வேண்டிய அடிப்படையான விடயமாக அவர்களை ஒரு பயங்கரவாத அமைப்பாக நியமிப்பதாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையின் செயல்கள் என்று விவரிக்கும் கவுதிகள் இஸ்ரேலை நோக்கி ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பலமுறை ஏவியுள்ளனர் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். சீனா பிலிப்பைன்ஸ் இடையே போர் பதற்றம், தென்சீன கடற்பகுதியில் பரபரப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. america ஏவுகணையை நிறுத்தும் முடிவால் சீனா பிலிப்பைன்ஸ் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் தென்சீன கடற்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வரும் நாட்களில் சீனாவிற்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையிலான பதற்றங்கள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவையொட்டிய எல்லையை நோக்கி ஏவுகணையை அனுப்ப பிலிப்பைன்ஸ் திட்டமிட்டுள்ளது. மேலும் அமெரிக்க நடுத்தர தூர ஏவுகணையான டைபூனை எல்லையில் நிறுத்த பிலிப்பைன்ஸ் ராணுவம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு சீனா தரப்பில் கடும் கண்டனங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு america ராணுவ உதவிகளை செய்து வருவதை சீனா எதிர்த்து வருகின்ற நிலையில் தற்போது சீனாவை நோக்கி ஏவுகணையை நிறுத்தப் போவதாக பிலிப்பைன்ஸ் அறிவித்திருப்பது மேலும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இந்த முடிவால் மோதல் அதிகரிக்கும், நாடுகளுக்கு இடையிலான ஆயுத போட்டியை வேகப்படுத்தும் என்று சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க நீதித்துறையை வழிநடத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பின் வேட்பாளராக இருந்த மாட் கேட்ஸ் இவர் பதவியில் இருந்த போதே மாநில சட்டங்களை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க கவுஸ் நெறிமுறை குழுவின் அறிக்கை இந்த விடயங்களை பகிரங்கப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அட்டர்னி ஜெனரலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள மாட் கேட்ஸ் மீது போதைப்பொருள் மற்றும் பதினெட்டு வயது நிரம்பாத பெண்ணோடு தவறான முறையில் நடந்து கொண்டமை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மாட் கேட்ஸ் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளதோடு தன்னை விசாரித்த நபர்கள் தன் மீது ஒருவித வெறுப்பை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பதினேழு வயது பெண்ணுடன் தவறான முறையில் ஈடுபட்டமைக்காக பணம் செலுத்திய குற்றச்சாட்டு அவர் மீது விசாரணை நடத்தப்பட்ட போது அவை பதிவு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் இவ்வாறான குற்ற செயல்களை புரிவதற்காக அவர் தொன்னூறு ஆயிரம் அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவிடம் விசாரணை இந்தியாவிற்கு வங்கதேச அரசு விடுத்த கோரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்ப இந்தியாவிற்கு வங்கதேச அரசு வாய்மொழியாக கோரிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் பொருளாதார நிபுணர் முகமது ஜூனுஸ் தலைமையில் அமைந்துள்ள இடைக்கால அரசு ஷேக் ஹசீனாவை மீட்டு விசாரிக்க திட்டமிட்டுள்ள நிலையில் குறித்த கோரிக்கை விடப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் இருக்கும் இடம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் போது நடைபெற்ற கொலைக்கு ஷேக் ஹசீனா தான் காரணம் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவிற்குள் ஆங்கில கால்வாய் ஊடாக புலம்பெயர்வோரை தடுப்பதற்கு கூடுதல் நிதியை தர வேண்டும் என்று பிரான்ஸ் கோரியுள்ளது என்று பிரான்சின் உள்துறை அமைச்சர் புருனோ டெடிலியோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் பிரான்ஸ் கடலோரத்தில் போலீசாரின் ரோந்து பணியை அதிகரிக்கவே இந்த நிதி தேவைப்படுவதாகவும் தற்போதைய பாதுகாப்பு படையணிக்கு மேலும் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் சேர்க்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாவலர்களின் எண்ணிக்கை எண்ணூறாக அதிகரிக்கக்கூடும். இந்த நிலையில் புலம்பெயரும் மக்களால் ஏற்படும் சேதத்தை சரி செய்ய ஒரு இழப்பீட்டு நிதி உருவாக்கப்பட வேண்டும் என்றும் டெடிலியோ தெரிவித்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் இந்த ஆண்டில் முப்பத்தி ஐந்தாயிரத்து நாற்பது புலம்பெயர்ந்தோர் பிரான்சிலிருந்து சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவிற்குள் சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி வைத்தியசாலையில் அனுமதி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஏஞ்சல் ஜுரேனோ இதுகுறித்து டுவிட்டரில் பதிவு செய்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் பில் கிளின்டன் திங்கட்கிழமை மாலை வாஷிங்டனில் உள்ள ஜோர்டவுன் பல்கலைக்கழக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது பில் கிளின்டன் நல்ல நிலையில் உள்ளார் என்றும் அவருக்கு வழங்கப்படும் சிறந்த கவனிப்பு குறித்து பாராட்டுகளை தெரிவித்துள்ளார் என்றும் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தகவல் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.
பரந்த விமானத்தில் பெருக்கெடுத்து ஓடிய தண்ணீர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த வேளை பயணிகளின் இருக்கைக்கு அடியில் திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியுள்ள நிலையில் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விமானம் கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி பயணிகளுடன் டல்லாஸில் இருந்து மினியாபோலிஸை நோக்கி பயணித்துள்ளது. இந்த நிலையில் விமான பணிப்பெண் ஆய்வு செய்தபோது விமானத்தில் உள்ள ஒரு கழிவறையிலிருந்து தண்ணீர் கசிவு ஏற்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதன்போது இந்த சம்பவத்தால் பயணிகள் தங்கள் கால்களை மேலே தூக்கி கீழே இருந்த தங்களது பொருட்களை அப்புறப்படுத்தி பயணம் செய்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பான காணொலி இணையத்தில் வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த வேளை பயணிகளின் இருக்கைக்கு அடியில் திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்த சம்பவமானது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாளை மறுதினம் மெல்போர்னில் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நாளை மறுதினம் மெல்போர்னில் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாக உள்ளது. மேலும் தெரிய வருகையில் இதுவரை இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இரு அணிகளும் தலா ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு போட்டி சமநிலையில் நிறைவடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாளை மறுதினம் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மெல்போர்னில் நடைபெற உள்ள நிலையில் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியை காண ரசிகர்கள் மிக ஆர்வமாக உள்ளார்கள் என்கின்றதான தகவலும் வெளியாகியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.